அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கான 8வது ஊதிய குழு குறித்து தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் அந்த சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 8வது ஊதிய குழு உறுப்பினர் நியமனத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ள நிலையில் முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஊதிய குழுவின் பரிந்துரைகள் 10 ஆண்டுகளுக்கு ஒருமுறை செயல்படுத்தப்படுகின்றன. இந்த நடைமுறையை பின்பற்றி 8வது ஊதிய குழுவின் பரிந்துரைகளும் ஜனவரி 2026 முதல் செயல்படுத்தப்படும் என்று கூறப்படுகிறது. இதன் மூலம் சுமார் 50 லட்சம் மத்திய அரசு ஊழியர்களும் 69 லட்சம் ஓய்வூதியதாரர்களும் பயனடைவார்கள். ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ரஞ்சனா பிரகாஷ் தேசாய் ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த ஆணையம் தனது இறுதி அறிக்கையை 18 மாதங்களுக்குள் சமர்ப்பிக்கும். அவ்வப்போது இடைக்கால அறிக்கைகளையும் சமர்ப்பிக்கும். நாட்டின் பொருளாதார நிலைமை, நிதி விவேகம், வளர்ச்சி மற்றும் நல செலவினங்களுக்கான வளங்களின் கிடைக்கும் தன்மை மற்றும் மாநில அரசுகளின் நிதி நிலைமையில் அதன் பரிந்துரைகள் ஏற்படுத்தும் தாக்கம் ஆகியவற்றை ஆணையம் கருத்தில் கொள்ளும். முந்தைய ஊதிய குழுவான 7வது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் ஜனவரி 1, 2016 முதல் செயல்படுத்தப்பட்டன. 8வது ஊதிய குழு அரசாங்க கருவூலத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். முந்தைய மதிப்பீடுகளின்படி அதன் நிதி சுமை சுமார் 2 லட்சம் முதல் 2.5 லட்சம் கோடி வரை இருக்கலாம். இருப்பினும் இந்த பணத்தில் சில வரி வடிவத்திலும் அரசாங்கத்திற்கும் திரும்பும். ஜூலை மாதம் கோடாக் இன்ஸ்டிடியூஷனல் ஈக்விட்டிஸின் அறிக்கை முந்தைய மத்திய ஊதிய குழுக்களின் அறிக்கைகளின் தாக்கம் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 0.6 முதல் 0.8% இருந்ததாக கூறியது. 8வது ஊதிய குழுவிற்கான ஃபிட்மென்ட் ஃபேக்டர் இன்னும் அதிகாரப்பூர்வமாக முடிவு செய்யப்படவில்லை. கமிஷன் தனது இறுதி அறிக்கையை சமர்ப்பித்த பிறகு மத்திய அமைச்சரவை ஃபிட்மென்ட் ஃபேக்டரை தீர்மானிக்கும். தற்போதைய அடிப்படை ஊதியம் ஃபிட்மென்ட் ஃபேக்டரால் பெருக்கப்பட்டு புதிய அடிப்படை ஊதியம் தீர்மானிக்கப்படுகிறது. 8வது ஊதிய குழுவில் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 1.8 முதல் 3க்குள் இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.